கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், கணவனை பிரிந்து வாழும் பெண்கள், நலிவுற்ற நிலையில இருக்கக்கூடிய பெண்கள், பேரிளம் பெண்கள், இவங்களுடைய பயன்பாடுக்காக தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் சார்பாக ஒரு வலை பயன்பாடு வந்திருக்குங்க. அந்த வலை பயன்பாடுடைய அட்ரஸ் மற்றும் அதனுடைய பயன்களையும், அந்த வலை பயன்பாட்டுல வந்து எப்படி வந்து நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உறுப்பினர்களா உங்களை பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்றத பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவிலேயே முதல் முறையா கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்குடைய நலனுக்காக அமைக்கப்பட்ட நலவாரியம் நம்மளுடைய தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியம் முதல் முறையா வலை பயன்பாடும் செயல்பாட்டுக்கு வந்திருக்குங்க. இதை வந்து இந்த ஃபார்ம்ஸை நீங்க எப்படி வந்து ஃபில் பண்ணிக்கலாம்? நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டே இருக்காங்க, நாங்க உறுப்பினர்களா சேரணும், எப்படி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு ஃபார்ம் தான் இந்த ஃபார்ம். இந்த ஃபார்ம்ல வந்து கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பேசிக்கான டீட்டெயில்ஸ் தாங்க. வந்துட்டு நீங்க எந்த வகையில வருவீங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கு கீழே இருக்கா, இல்லாட்டி 1 லட்சத்துக்கு மேல இருக்கான்னு ஒரு 2-3 கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸை தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு 6 கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் வந்து அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு தேவை. உதாரணத்துக்கு ஓய்வூதியமா, இல்ல தற்காலிக தங்கும் வசதியா, தொழில் வளர்ச்சிக்காக வந்து பாத்தீங்கன்னா திறன் பயிற்சி நீங்க எடுத்துக்கணுமா, அப்படி இல்லை அப்படின்னா மானியத்துடன் கூடிய கடன் உதவி வேணுமா, நீங்க ஏதாவது ஒரு சுயதொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி தேவையா, இந்த மாதிரி சில டீட்டெயில்ஸா அதுல கேட்டிருக்காங்க. நீங்க இல்ல சமூக நலத்துறையில ஆல்ரெடி இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் ஏதாவது நீங்க பெறறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்து அந்த திட்டங்களை உங்களால பெற்றுக்க முடியுமான்னு சில காலம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நமக்கு டாக்குமெண்ட்ஸ் என்ன வேணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. வந்துட்டு இதுல வந்து ரேஷன் கார்டுடைய நம்பர் இருந்தாலே போதும், நீங்க வந்து கண்டிப்பா உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த ஃபார்ம்குள்ள போய் நீங்க எப்படி வந்து ஃபில் பண்ணிக்கலாம், இது இ சேவை மையத்துல மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ஃபோன் இருக்கு, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு அப்படின்னா நீங்க வலைதள பயன்பாட்டுக்குள்ள போயிட்டு அந்த அட்ரஸ் இருக்கு இல்லையா, www.tnwidowwelfareboard.tn.gov.in, இந்த அட்ரஸை வந்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பா கடைசியிலையும் நான் ஒரு முறை சொல்றேன். ஸோ இந்த வெப்சைட் அட்ரஸ்க்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணாலே உங்களுடைய ரைட் டாப் கார்னர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று வருது. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். அந்த மொபைல் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொபைல் நம்பரை நீங்க கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஓடிபி கேட்கும். ஓடிபி கொடுத்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, நீங்க மொபைல் நம்பரை மாத்தாதீங்க, சரியா? ஸோ இதுக்குள்ள போயிட்டு நீங்க வந்து கேட்கக்கூடிய பேசிக் டீட்டெயில்ஸை நீங்க ஃபில் பண்ணி நீங்க கண்டிப்பா வந்து உங்களை உறுப்பினர்களா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உறுப்பினர்களா சேர்க்கறதுனால என்ன பயன்பாடு அப்படின்னா, நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த கேட்டகரிஸ்ல நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உறுப்பினர்களா சேர்ந்து உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்களோ இல்ல உங்களுக்கு ஏதோ ஓய்வூதியம் வரல அப்படின்னாலோ அதை நாங்க அனலைஸ் பண்றதுக்கோ, உங்களுக்கு என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்றதுக்கும், அதே மாதிரி நலத்திட்டங்கள் ஏதாவது அரசாங்கம் சார்பா கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல நீங்க கேட்டகரிக்குள்ள வரீங்க, தகுதி வரையறையின் அடிப்படையில உங்களுக்கு அந்த நலத்திட்டம் வந்து சேருங்க. இது உங்களுக்கான ஒரு கிரேட்டஸ்ட் ரிலீஃப். அதாவது நிறைய கைம்பெண்கள் வந்து நான் வந்து ஓய்வூதியம் வாங்குறதுக்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னால வாங்க முடியல, நான் என்கிட்ட பணம் வாங்கிட்டு தான் விடோ பென்ஷனே கொடுத்தாங்க, என்கிட்ட நிறைய பேர் என்னை ஏமாத்துனாங்க, நிறைய பேர் காசு கேட்கறாங்க, அதனால என்னால ஓய்வூதியம் வாங்க முடியல அப்படின்லாம் சொன்னவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு பிக்கஸ்ட் ரிலீஃப்மா. இதுக்கு ஒரு நகர்ப்புறத்துல இருக்க பெண்ணாலதான் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது, ஒரு கிராமப்புறத்துல இருக்க பெண்ணாலையுமே இதை ஈஸியா பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி உங்களால பண்ண முடியல அப்படின்னா நீங்க இ சேவை மையங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி விடோ வெல்ஃபேர் போர்டுல ஒரு மெம்பர் ஆகி அரசாங்கத்தினால் கொடுக்கப்படும் நலத்திட்டங்களை நீங்க கேட்டு பெற்றுக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளும் கூட. ஸோ இந்த கண்டிப்பா கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு ஒரு பெரிய ஹோப்பும் கூட. இந்த விஷயத்த நீங்க எல்லாருமே சொல்லணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தரவுகள் கேட்டிருந்தோம். இப்ப நீங்களே அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்களே உங்களுடைய பர்சனல் ஃபோன் நம்பர்ஸை கொடுத்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, பயனை பெற்றுக்கோங்க அரசாங்கத்திட்டிருந்து.